வணக்கம் மக்களே, நான் Healer Gopinathan பேசுகிறேங்க. இப்போ இந்த காலத்தில் கடுமையான வெயில், அந்த சூடுனால அளவுக்கு அதிகமான வெயில் நிலையில் அந்த உஷ்ணத்தை உடம்பு தாங்காத நிலையினால நிறைய குழந்தைகளுக்கு இந்த அம்மா போகக்கூடிய இந்த பொண்ணு வீங்கின்னு சொல்லுவாங்க. தாடிக்கு கீழே வீக்கமாயிரும், விழுங்க முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடித்தாலும் கடுமையான வலி வேதனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பல சளி தொந்தரவு இந்த மாதிரி நிறைய உபாதைகள்லாம் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி கடுமையான வலி வீக்கமாக இருக்குது, எதையுமே சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிற குழந்தைகளுக்கு எளிமையான சில காய்கறிகளை சொல்கிறீங்க. அதை உடனே எடுத்து கொடுங்க, நல்ல மாற்றங்களை உடனே தெரியும். ஒரு 5 கொத்தரங்காய் அரைச்சி வடிகட்டி ஒரு 15 ml கொடுங்க. அடுத்து ஒரு 3 மணி நேரமோ இல்லை 4 மணி நேரம் கழித்து புடலங்காய் ஒரு 100 கிராம் மேலே உள்ள தோல் விதைப்பழம் அப்படியே மிக்சியில் போட்டுருங்க. அரை எலுமிச்சை பழம் மேலே உள்ள தோலையும் உள்ளே இருக்கிற விதை அந்த பழம் முழுசாகவே போட போகிறீங்க. சாரெல்லாம் எடுத்து பிழிஞ்சிட விடக்கூடாதுங்க. அப்படியே முழுசாகவே அரை எலுமிச்சை பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி தோல் விதை பழம் அப்படியே போட்டுருங்க மிக்சியில். நல்லா 3/4 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி நார்மலாக வடிகட்டி அது வரக்கூடிய ஜூஸை 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் குடிக்க வச்சா போதும் குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 3 மணி நேரம் கழித்து கொத்தரங்காய் ஒரு 5 கொத்தரங்காய் அரைச்சி வடிகட்டி ஒரு 15 ml கொடுங்க. அப்புறம் ஒரு 3 மணி நேரம் கழித்து இதே மாதிரி புடலங்காய் ஒரு 100 கிராமும் அரை எலுமிச்சை பழத்தையும் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வடிகட்டி அதே மாதிரி ஒரு ஸ்பூன் கொடுத்துருங்க. இது ஆல்டர்னேட்டாக கொடுக்குறப்போ ஒரு தடவை 2 தடவை 3 தடவை கொடுக்குறப்போவே என்ன ஆகுன்னா வலிகள் குறைய ஆரம்பிச்சிடும், சளி தொந்தரவுலாம் குறைய ஆரம்பிச்சிடும், நல்லா விழுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, வீக்கம் நல்லா படிப்படியாக குறைஞ்சிருங்க. இது ஒவ்வொரு உடல்வாக்கு தகுந்த மாதிரி ஒரு நாள் 2 நாளில் வித்தியாசம் கிடச்சிரும். ஒரு நாள் மட்டும் கடுமையான வேதனைகள் இவ்வளோ இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் கேப்பில் கொடுங்க. நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா காலையில் ஒரு தடவையும் சாயங்காலம் ஒரு தடவை கொடுத்தாலே போதுங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ஏதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு விழுங்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஆர்டர் காய்கறிகளை முழுமையான நிவாரணங்களை கொடுக்கும். இதே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த வெயில் காலத்தில் அடிக்கிற வெயிலில் கடுமையான உஷ்ணத்தினால உடம்புல பல இடத்துல இந்த உஷ்ணத்துடைய கெட்ட உஷ்ணமாக பிரதிபலிச்சுட்டே இருக்குங்க. நான் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது நான் உஷ்ணத்தை மட்டும் தான் சொல்கிறேன், எந்த விதமான நோய் தொற்றை பற்றி நான் பேச வரல. இந்த உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தி உடம்பை நல்லா சமாளிக்கக்கூடிய திறன் கிடச்சிருச்சு அப்படின்னா, நல்லா உஷ்ணம் கிடச்சிருச்சுன்னா உடம்பு தன்னைத்தானே என்ன பண்ணணும்னா எந்த சூழலையும் தாங்கக்கூடிய சூழலாகவே உடம்பு ஆரோக்கியமான நிலையில் செயல்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த காய்கறிகள் எடுங்க, நல்ல உஷ்ணத்தை செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த விதமான ஒரு அலர்ஜியாவோ ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய சூழலோ எதுவுமே வரவிடாது, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.